ஹலோ ஜிகேசி, நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா இந்த கொள்ளைக்காரங்கிட்ட நம்ம ஒன்று வாங்கலாம்னு வந்திருக்கேன். என்ன இத்தனை லட்சத்தை கொடிய கொள்ளை அடிக்க போனாங்க அந்த கொள்ளைக்காரனா தெரியல. ஒரு ஒரு மந்திரி போட்டு வச்சுருந்தேன். அதில் மிச்ச கொஞ்சம் டைமண்டுகள் இருக்குது, அதை வச்சு ஏதாச்சும் ஸ்பெண்ட் பண்ணி பார்ப்போம். இல்லை கிடைச்சா கிடைக்கலாம், இல்லாட்டி இன்னொரு அஞ்சாறு டைமண்டை போட்டுக்கிட்டு பார்ப்போம். ஒரு 3000 டைமண்ட் கன்ஃபார்மாக வேணும்னு சொல்கிறானுங்க. பார்ப்போம், ஒரு 2000 டைமண்ட் விட்டு பண்ணி பார்க்கலாம். முதல்ல அந்த 189 டைமண்டை கரைச்சிட்டு வருவோம். அந்த கங்கை கசியாட்டை என்ன கங்கையாட்டை அதை கரைச்சிருவோம். பேசாமல் கிளியர் கேட்ச் ஒன்று போட்டுருவோம். நம்மள லக்கில் கிடைச்சா கிடைக்கலாம், இல்லாட்டி நாம சாத்துவானுங்க, அது தெரியும். இருந்தாலும் ஒரு மூட நம்பிக்கை தான் பார்ப்போம். அடே 150 டைமண்ட் போடு, இந்த கிடச்சிரும் தான். கிடச்சிருச்சுங்க. ஒரு அட்டைப்பெட்டியும் அஞ்சாறு அட்டைப்பெட்டியும் ஏதோ தந்துருக்கானுங்க. சரி, இன்னும் 39 டைமண்ட் இருக்குது. பதினஞ்சு பதினஞ்சா ஸ்பின் பண்ணி பார்ப்போம். தரமாட்டானுங்க தான், இருந்தாலும் செய்கிறது அந்த லக்கி அது ஏற்றுறதுக்காக பண்ணி பார்ப்போம். இன்னொரு 35 தான் இருக்குது. சரி, 39 தான் இருக்குது. அதை பண்ணி பண்ணி பார்ப்போம். பதினஞ்சு பதினஞ்சா பண்ணாலும் தரமாட்டானுங்க. அட்டைப்பெட்டிக்கு இந்த வெப்பன் ஏதோ தானே பேர் அந்த கருமத்தை தான் தந்துள்ளாங்க. ஒரு 2000 டைமண்ட் டொப்பப் பண்ணிட்டு வாரேன். சரியா, எப்பயாச்சும் ஸ்பெண்ட் பண்ணால் கிடச்சிரும்டா டேய், தந்துருங்கடா டேய் பாவிகளா. 150 பண்ணுங்களே, பண்ணி ஏதோ கிடச்சி. அட கருமத்தை, இதெல்லாம் கோல்டு உள்ள கொடுத்தா கூட எடுக்க மாட்டேன்டா. அதை தாரீங்களாடா, அதையும் ரிட்டர்னாக திரும்பி தாரீங்கடா. ஏதாச்சும் ஒன்று தந்துட்டானுங்கன்னா ஏதோ தந்துட்டானுங்க. அட பாவிகளா, இதெல்லாம் போட்டு எவன்டா விளையாட போகிறான் டேய். இதெல்லாம் பண்ணுற ஞாபகம்டா, இப்படியாடா கறிக்க காய்ச்சுவீங்க. ஓசிக்கு ஓசி காதில் வாழாங்கடா டேய் கரினா. அட கருமத்தை, 150 150 கெட்டு ரெண்டு பண்ணுவோம். நான் பண்ணுறேன்னு நீங்கள் பண்ணவே தேவைங்க. நான் ஏதோ வீடியோக்காக இந்த கிட்னி வச்சு இந்த போட்டானுங்க, தந்துட்டானுங்க பார்த்தீங்களா. அட கோதாரி, இதை தந்து என்னதுக்கடா, ஓல்டு மேன் மாஸ்க்குடா, ஓல்டு மேன் மாஸ்க்கு. நான் பண்ணுறேன், நீங்கள் பண்ணவே தேவையில்லைங்க. நான் கிட்னியை விற்றுருவேன், விற்று கித்து பண்ணுவேன். நீங்கள் அதனால் நீங்கள் பண்ண தேவையில்லை, டாப்பப்பே வேணாம். அதாவது கிடச்சிருச்சுன்னா நல்லா கிடச்சிருச்சு போங்க. அட ஆமாட, ஒரு வழியாக தந்துட்டானுங்க இந்த கொள்ளைக்கார நாயை. நீங்கள் மறக்காமல் இந்த எடுப்பீங்களா மாட்டீங்க, கொமெண்ட்டை பண்ணுங்கள். கண்டிப்பாக எடுக்கவே எடுக்காதீங்க. 2000 டைமண்ட் நாம சாத்திட்டானுங்க. போச்சுங்க போச்சுங்க. அதுவும் சிங்கப்பூர் சார்பில் இருக்கலாம் ரொம்ப ரொம்ப பாவம். டாப்பே பண்ணிடாது, எப்படியோ டாப்பப் பண்ணி தான் எடுக்கிறேன். உங்களுக்கு டாப்பப் பண்ணால் மறக்காமல் இந்த யூஐடியில் வந்து ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நம்ம லோபியில் இருக்க இன்வைட் பண்ணுங்கள், பண்ணி விடுவோம். இல்லாட்டி கமெண்ட் பண்ணுங்க, டாப்பப் பண்ணணும் ப்ரோன்னு பண்ணி விடலாம். யூஐடி டாப்பப் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பண்ணணும் விருப்பம் இருந்தால், நம்பிக்கை இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் மறக்காமல் ஒரே ஒரு கமெண்ட்டு லைக்கை தட்டி விட்ருங்க. ஒரே ஒரு லைக் எடுக்கலாம், ஒருத்தர் ப்ரோன்னு தட்டி விடுங்க. உங்களுக்கு அந்த வீடியோ கஷ்டப்பட்டு மேக் பண்ணி போகிறபடியாக ஒரே ஒரு லைக்கை சப்ஸ்கிரைப் தட்டி விட்ருங்க. மறக்காம அடுத்த வீடியோவில் சந்திக்க வரேன். உங்களை வந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஜிகே. Bye bye.